ஓம் நம சிவாயா. இப்போ வல்லினம் மிகா இடங்கள் பற்றி பார்க்கலாம். இப்போ முதல்ல பாருங்கள், எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய் சொற்கள்னா என்ன? பெயர் சொற்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? மண் வெட்டி கொண்டு வா. மண்வெட்டி அப்படின்றது ஒரு பொருளினுடைய பெயர். அப்போ அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. சரியா? அதே மாதிரி பார், தம்பி, யானை, இந்த மாதிரி எழுவாய் பெயர் சொற்களுக்கு பின்னாடி எந்த ஒரு பெயர், உங்களுடைய பெயராகட்டும், விலங்குகள் பெயராகட்டும், பொருட்களினுடைய பெயராகட்டும், உறவு முறைகள் ஆகட்டும், இடங்கள் பெயர், இந்த மாதிரி இடத்துல வல்லினம் மிகாது. சரியா? எழுவாய் சொற்களுக்கு அடுத்து வல்லினமானது மிகாது. அடுத்து அது, இது, எது, இந்த சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகாது. நல்லா கவனிச்சுக்கணும். ஆ, இ, உ வல்லினம் மிகும், அந்த, இந்த, எந்த வல்லினம் மிகும், அப்படி, இப்படி, எப்படி வல்லினம் மிகும். ஆனால் அது, இது, எது வல்லினம் மிகாது. சரியா? அடுத்து பாரு, பெயரச்சம், எதிர்மறை பெயரச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. நம்ம ஏற்கனவே அங்கே பார்த்துட்டோம். அப்போ பெயரச்சம், எதிர்மறை பெயரச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. எங்கே மட்டும்தான் வல்லினம் மிகும்? ஈறு கெட்ட எதிர்மறை பெயரச்சத்துக்கு முன்னாடி தான் வல்லினம் மிகும். இங்கே பாரு, எழுதிய பாடல். இப்போ பெயரச்சம்னா என்னது? ஒரு எச்சம் பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம். இப்போ பாடல் அப்படின்றது ஒரு பெயர் தான். எழுதிய பாடல், இது பெயரெச்சம், வல்லினம் மிகலை, இப்போ வரவே இல்லை அந்த இடத்துல. எழுதாத பாடல், எழுதாத இது எதிர்மறை, எழுதவே இல்லை, எதிர்மறை நெகட்டிவ் இல்லையா? பாடல் இது எதிர்மறை பெயரெச்சம், வல்லினம் மிகாது. ஆனால் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு முன்னாடி வல்லினம் மிகும். இப்போ பாரு, ஏ ழு தா பாடல், எழுதா பாடல் வந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன செய்யும்? வல்லினம் மிகும், இப்பு மிகும், எழுதா பாடல். ஏன் அப்படின்னா இந்த தா இந்த இடத்துல வரல பாரு, ஈறு கெட்டு போயிருக்கு. சரியா? இந்த மாதிரி புரியுதா? அப்போ பெயரெச்சத்துக்கு முன்னாடியும் எதிர்மறை பெயரெச்சத்துக்கு முன்னாடியும் வல்லினம் மிகாது. சரியா? ஒரே ஒரு பெயரெச்சத்துக்கு முன்னாடி தான் வல்லினம் மிகும். அது என்னன்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து இப்போ பாரு, இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களே வல்லினம் மிகாது. இப்போ இரண்டாம் வேற்றுமை உருபுனா என்ன? ஐ தானே. ஐ வந்து வெளிப்படையாக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு, காட்டை ஐ வெளிப்படையாக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்தோம்ல. அப்போ தெரியலன்னா மிகாது. இப்போ பாரு, இலை பறித்தேன். இந்த இடத்துல இலைக்கு பக்கத்தில் இப்போ வருமா? வராது. ஏன்? இலையை பறித்தேன் அப்படின்னா வரும். வெறும் இலை. சரியா? அப்போ அந்த ஐ மறைஞ்சு வருது. அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்தால் வல்லினம் மிகாது. காய் தின்றேன், காயை தின்றேன் அப்படி வந்துச்சுன்னா இத்து வரும். ஆனால் இங்கே அது மறைஞ்சு போயிருக்கு, காய் தின்றேன். அப்போ இது வல்லினம் மிகாது. சரியா? இரண்டாம் வேற்றுமை விரியில வல்லினம் மிகும், தொகையில் மிகாது. அடுத்து இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா புரியும். அவங்க மேலே பார்த்தோம்ல, அதனுடைய எதிர் தான் இங்கே. நம்ம என்ன பார்த்தோம்? வினை எச்சத்தில் வினை எச்சத்தில் ஈல முடிஞ்சால் வல்லினம் மிகும். ஆனால் ஊல முடியும் போது அது குற்றியலுகரமாக குசுடுத்து புருவாய் இருந்தால் தான் வல்லினம் மிகும் அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? இந்த இடத்துல எங்கெங்கே மிகாது அப்படின்றத பாரு. உகரத்தில் முடியும் வினையச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. கரெக்ட் தானே? சரிதானே? ஏன்னா வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் தான் மிகும். அப்போ மென்தொடர் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்தால் அது மிகாது. இப்போ பாரு, தின்று தீர்த்தான். இதில் இந்த தின்று என்ன முடிஞ்சிருக்கு? தின்று. இப்போ பாரு, இந்த இடத்துல ரூலை முடியுது, குசுடுத்து புரு. இதுதான் வந்து குற்றியலுகரமே குசுடுத்து புரு தான். ஆனால் நம்ம எப்படி எதை வச்சு பார்ப்போம்? இதுக்கு பின்னாடி இருக்கிறத வச்சு தானே பார்ப்போம். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பாரு ஒரு நிமிஷம். இப்போ இங்கே பாரு, மிகுற இடத்துல வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு இருந்தால் எப்படி பெற்று, இங்கே குசுடுத்து புறல ஒரு ரூலை முடிஞ்சிருக்கு. ஆனால் அதுக்கு பக்கத்தில் பாரு இற்றுன்னு வந்திருக்கு. இது வந்து வல்லூற்று தானே. அப்போ இது வன்தொடர் குற்றியலுகரம் அப்படி தானே கண்டுபிடிப்போம். அதனால் இங்கே மிகுது. ஆனால் இங்கே பாரு ரூலை முடிஞ்சிருக்கு, இது குற்றியலுகரம் தான். ஆனால் இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பாரு இன்னு. அப்போ இது வந்து மென்தொடர் இல்லையா? இதில் பாரு இது இடைத்தொடர், ஈ இது இடைத்தொடர். அப்போ வல்லினம் மிகாது. சரியா? வன்தொடரில் மட்டும்தான் மிகும், இடைத்தொடர்லையோ அல்லது மென்தொடர்லையோ குற்றியலுகரம் மிகாது. இதை ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் குற்றியலுகரமும் அந்த குற்றியலுகரம் இலக்கணம் இருக்கு இல்லையா, அதை நல்லா படிச்சிருக்கணும். அடுத்து வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகைனா என்ன அப்படின்னா மூன்று காலத்துக்குமே வரும், அதுதான் வினைத்தொகை. சரியா? காலங்காட்டாது, மூன்று காலத்துக்குமே அதை போடலாம். எப்படி? எழுது பொருள், எழுதிய பொருள், எழுதும் பொருள், எழுதுகின்ற பொருள். சரியா? எழுதும் பொருள், இப்படி மூணுமே வரும். சுடுசோறு, சுட்ட சோறு, சுடும் சோறு, என்ன சுடுகின்ற சோறு. இந்த மாதிரி மூணுமே தொடர்ந்து வந்துச்சுன்னா அது வினைத்தொகை. இந்த இடத்துல கண்டிப்பாக வல்லினம் மிகாது. சரியா? அடுத்து அப்படி இப்படி எப்படி இந்த சொற்களை தவிர படி என்ன முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. நம்ம அப்படி இப்படி எப்படியில் மட்டும்தான் வல்லினம் மிகும். வேற மாதிரி படின்னு முடிஞ்சால் அதுக்கு பக்கத்தில் வல்லினம் மிகாது. எழுதும்படி சொன்னேன், படியில் தான் முடியுது, ஆனால் வரக்கூடாது. பாடும்படி கேட்டுக்கொண்டார், வராது.
சரியா? இப்போ பாரு, கேட்டு கொண்டாரில் பாருவேன். கேட்டு கொண்டார். இந்த பாரு, டூ குற்றியலுகரம். இது பக்கத்தில் என்ன இருக்குது? இட்டு இருக்குது. அப்போ இது வன்தொடர் குற்றியலுகரம். அதனால் இந்த இடத்துல இக்கு வந்திருக்கு, மிகுந்திருக்கு. கேட்டு கூட்டல் கொண்டார், கேட்டு கொண்டார், இக்கு வந்திருக்கா? இது குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம் மிகுந்திருக்கு. சரி, புரியுதா? அப்போ அப்படி இப்படி எப்படி இந்த சொற்களை மட்டும்தான் மிகும், மற்ற இடத்துல மிகாது. அடுத்து உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மைனா என்ன? உம்மைனா உம் அப்படின்றது மறைஞ்சு வரக்கூடிய இடத்துல வல்லினம் மிகாது. தாயும் தந்தையும் உம்மு மறைஞ்சிருக்கு இல்லையா? அப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகாது. வெற்றிலை பாக்கு, வெற்றிலையும் பாக்கும் மறைஞ்சிருக்கு. அப்போ உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. இதெல்லாம் ஒரு முறை நல்லா படித்து பாருங்கள், மனப்பாடம் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எப்போவுமே மறக்காது.
இப்போ பாருங்கள், நம்ம பார்த்ததில் எந்த இடத்துல வல்லினம் மிகும், எந்த இடத்துல வல்லினம் மிகாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிகும் அப்படின்ற இடத்துல நான் சரின்னு போட்டிருக்கேன், மிகாதுன்ற இடத்துல தவறுன்னு போட்டிருக்கேன். உன்னுடைய புத்தகத்தில் நீ மிகும் மிகாது அப்படின்னு தான் எழுதணும். சரியா? சுட்டு திரிபு மிகும், திசை பெயர்கள் மிகும், பெயரெச்சம் மிகாது, உவமைத்தொகை மிகும், நான்காம் வேற்றுமை விரி மிகும், இரண்டாம் வேற்றுமை தொகை மிகாது, வினைத்தொகை மிகாது, உருவகம் மிகும், எழுவாய்த்தொடர் மிகாது, எதிர்மறை பெயரெச்சம் மிகாது. சிறுவினா, சந்திப்பிழை என்றால் என்ன?
இதுதான் முதல் சிறுவினா. வேற்றுமைகளில் வல்லினம் மிகும் இடங்களை எழுதுக. இது சிறுவினா 2. மூன்றாவது, வல்லினம் மிகா தொடர்கள் ஐந்தினை எழுதுக. நீங்களாவே எழுதணும். இதை வந்து உங்களுக்கு ஒரு இதுவாக எடுத்துக்காட்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு தொடர் தான், வல்லினம் மிகாத தொடர். எழுதிய பாடல், எழுதாத பாடல், இதெல்லாம் வந்து 5 தொடர் கேட்டாங்களே, அதில் 2 தொடர் இது. நீங்கள் இதே மாதிரி வேறு கூட எழுதலாம். எழுதுபொருள், சுடுசோறு, எழுதும், இது எல்லாமே வந்து வல்லினம் மிகாத தொடர்கள். சரியா? தாய், தந்தை, வெற்றிலை பாக்கு, இது எல்லாமே இது மாதிரி நீங்கள் யோசித்து எழுதணும்.